அஃறிணைச் சொல்லின் ஈற்றில் வரக்கூடிய னகரமும் மகரமும் மயங்குவன என்று கூறியவர் யார்? தொல்காப்பியர். நலிபு என்ற சொல்லை தொல்காப்பியர் எவ்வாறு குறிப்பிடுகிறார்? வலி இழத்தல் அல்லது மென்மையான. இக்கால மொழியியலில் கலைச்சொல்லை ஆள்வதாயின் அதனை எவ்வாறு குறிப்பிட வேண்டும்? மாற்று ஒலிகள். காலம் காட்டும் வினைகளைத் தெரிநிலை வினை என்று கூறியவர் யார்? பவணந்தியார். ஒன்று என்ற சொல் முன் உயிர் வரின் குறுகுமா, நீளுமா, திரியுமா, இயல்பாக வருமா? நீளும். தென் ஆப்பிரிக்காவில் பேசப்படும் நடு திராவிட மொழி எது? தெலுங்கு. தமிழுக்கும் மலையாளத்துக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்று சொன்னவர் யார்? எமினோ. தொல்காப்பியர் எந்த இரண்டு மெய் எழுத்துக்களுக்கு மட்டும் தனி இலக்கணம் கூறுகிறார்? இ, இவ். சங்கம் என்ற சொல் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட இலக்கியம் எது? மணிமேகலை. தமிழன் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? அப்பர். திருத்தாண்டகத்தில் தேவாரத்தில் வரும். ஆயுத எழுத்தை தனி ஒலியாக குறிப்பிடும் நூல் எது? வீரசோழியம். தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. ஓம் என்பது யாருடைய காலத்தில் அதிகமாக இடம் பெற்றது? சோழர் காலம். வியங்கோள் வினைமுற்று விகுதியில் எந்த எழுத்து நாயக்கர் காலத்தில் அதிகம் பயன்படுத்தப்பட்டு உள்ளது? க. தமிழில் வினைச்சொற்கள் 12 வகை என்று வகுத்தவர் யார்? கிரால். ரவிக்கை, கொலுசு, வில்லங்கம் இவை எம்மொழிச் சொற்கள்? தெலுங்கு. தோகை என்ற தமிழ்ச் சொல்லில் துகி என்று காணப்படும் மொழி எது? ஹீப்ரு மொழி. சிறுமியர் என்பதற்கு சிறு பெண்கள் என்று வழங்குவது குடநாட்டு வழக்கு என்று கூறியவர் யார்? அடியார்க்கு நல்லார். படப்பு என செட்டிநாட்டுத் தமிழ் வழங்குவது எது? வைக்கோல் போர். வாக்கிற்கு அருணகிரியார் என்று புகழ்ந்தவர் யார்? தாயுமானவர். காப்பியத்தை காப்பிய கோசம் என்று கூறும் நூல் எது? சீவக சிந்தாமணி. தந்தை பெரியார் எந்த மடத்திற்கு சென்றார்? குன்றக்குடி ஆதீனம். அமுதசுரபி பாத்திரம் கோமுகிப் பொய்கையில் இருந்து எந்த மாதத்தில் வெளியில் வரும்? வைகாசி. கோலரிட்ஜ் அவர்கள் கூற்றுப்படி கற்பனை எத்தனை வகைப்படும்? இரண்டு. ஒன்பது என்ற எண்ணை தொண்டு என்று கூறியவர் யார்? கணிமேதாவியார். உயிர்த்தெழுந்த கோவலன் கண்ணகியிடம் கூறிய வார்த்தை என்ன? வாழ்க. செயிற்றியம் என்பது எவ்வகை இலக்கண நூல்? நாடக இலக்கண நூல்.